வணக்கம் and welcome to Cinema Matrix. இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, கேப்டன்சி Task-இல் ஒரு தள்ளுமுள்ளு ஏற்படுது. Sabari வந்து பார்த்தீங்கன்னா VJParvathy வந்து தள்ளி விட்டுறாங்க ஒரு சண்டையில். ஸோ என்ன நடந்தது அப்படின்றத டீட்டெயிலாக இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாம சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். கேப்டன்சி Task-இல் திவ்யா, Sabari, அதுக்கப்புறம் VJParvathy இவங்க மூணு பேரும் பார்ட்டிசிபேட் பண்ணுறாங்க. ஸோ அதில் வந்து பாட்டில்ஸ் மூணு பாட்டில்ஸில் யார் வந்து கலெக்ட் பண்ணி அடுக்கிறாங்களோ அவங்க தான் வந்து வின்னர் அப்படின்ற மாதிரி. ஸோ ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு பக்கம் ஒரு ஒரு பாட்டில் வந்து தூக்கின்னு போயிடுறாங்க. ஸோ கடைசியாக வந்து பார்த்தீங்கன்னா திவ்யா கிட்ட ரெண்டு, Sabari கிட்ட ரெண்டு இருக்குது, பார்வதி கிட்ட எதுவுமே இல்லை. ஸோ Sabari ஆர் திவ்யா ஏதாவது ஒன்று எடுத்துட்டாங்க ஃப்ரம் ஆப்போசிட் அப்படின்னா அவங்க வின்னர். பட் நடுவில் என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா VJParvathy கொஞ்சம் டென்ஷன் ஆகுறாங்க. ஏன்னா அவங்க வந்து ஷூ போட்டுட்டு வரல. ஸோ ஒரு டாஸ்க் நடக்குது அப்படின்றப்போ ஆப்போசிட்டில் ஒருத்தர் ஷூ போட்டிருக்காங்க அப்படின்னா இவங்களும் போட்டுக்கலாம். பட் இவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஷூ போடலை. பட் அது வந்து அவங்களுக்கு ஒரு டிஸ்அட்வான்டேஜ். என்ன ஷூ வச்சு மெரிக்கிற அப்படின்ற மாதிரி Sabari வந்து திட்டுறாங்க. பட் Sabari எதுவுமே வந்து பேசலை, கேமை மட்டும் தான் வந்து விளையாடுறாரு. லைக் ஷோல்டரில் இப்படி தள்ளி விடுறாங்க. அவங்க என்னடா வேணும்ட்டே வந்து என்ன இப்படிலாம் பண்ணுற, ஷூலாம் மிதிக்கிற, அறிவில்லை உனக்கு அப்படின்ற மாதிரி கிட்ட வந்து சண்டை போடுறாங்க. உடனே வந்து Sabari தள்ளி விடுறாரு. அவர் எதுவுமே பேசல, தள்ளி தான் விடுறாரு. ஒரு கட்டத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா திவ்யா வந்து அந்த சண்டை நடக்கிறப்ப வந்து எடுக்கலாம். பட் திவ்யாவும் அப்படியே நின்றுட்டு இருக்காங்க. மேபி அவங்களுக்கு இன்னும் கேப்டன் ஆகிறதுக்கான ஒரு விருப்பம் இல்லையோ என்னன்னு தெரியல. அவங்க அங்கேயே வந்து நின்றுட்டு இருக்காங்க. ஏன்னா லாஸ்ட் வீக் வந்து ரொம்ப அடி வாங்கினாங்க அப்படின்னே தெரியும். ஸோ இந்த வாரம் கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கலாம்னு சொல்லிட்டு அவங்களும் வந்து ஈடுபாடு இல்லாமல் விளையாண்டாங்களா என்னன்னு தெரியல. பட் அந்த பக்கம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா Sabari and then VJParvathy வந்து சண்டை போட்டுக்கிறாங்க. அண்ட் then ஆடியன்ஸ்ல இருந்தும் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் ஷூ போடுறது தானே, நீங்களும் ஷூ போட்டு வர்றது தானே அப்படின்னு மாதிரி. பட் இந்த பக்கம் ஜட்ஜஸ் எல்லாம் வந்து ஆடியன்ஸ் எல்லாம் பேசாதீங்க, கம்முன்னு இருங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. பட் இவங்க ரெண்டு பேரும் Sabari and then VJParvathy வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கட்டத்தில் VJParvathy ரொம்ப Sabari போய் தள்ளி விடலாம் அப்படின்ற மாதிரி பிளான் பண்ணுறாங்க. பட் Sabari வந்து கையை வச்சு இப்படி தள்ளி விட்டுறாங்க. உடனே அவங்க வந்து சாண்ட்ரா அண்ட் then கனி இவங்க ரெண்டு பேரும் ஜட்ஜஸாக இருக்கிறாங்க. அவங்க கால்கிட்டே போய் விழுந்துடுறாங்க. ஸோ இந்த பர்டிகுலர் விஷயத்தில் பார்வதி வந்து ரொம்ப அஃபெக்ட் ஆவாங்க. ஏன்னா வந்து ஒரு விஷயம் வந்து நடக்குது அப்படின்னா அதுக்கு ரொம்பவே சூப்பராக ரியாக்ட் பண்ணுவாங்க அவங்க. இதுக்கப்புறம் என்ன நடந்தது அப்படின்றத நம்ம பொறுத்து வந்து பார்க்கலாம். தென் கேப்டன்சி Task-இல் வின் பண்ணது யார் அப்படின்றதையும் நம்ம அப்கமிங் வீடியோவில் பார்க்கலாம். இந்த மாதிரியான பிக் பாஸ் அப்டேட்ஸை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks guys, bye.